நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். எபிசோடு வந்துட்டு வேறு லெவலில் இருக்குது. நம்ம வந்துட்டு இவ்வளோ நாள் எக்ஸ்பெக்ட் பண்ண எபிசோடு வந்துடுச்சு. தீபா வந்துட்டு செம்மையாக பாடியிருக்காங்கங்க. அதாவது ஃபுல் எபிசோடே பத்தலைன்னு வைங்களேன். சரி வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு தீபா பாடுறதுக்காக ரெடி ஆகிட்டு இருக்காங்க. டேக் ஓகேவா, நான் உங்க வந்துட்டு இப்படி பாடி காமிக்கிறேன், அது உங்களுக்கு ஓகேவான்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு டேரக்டர் வந்துட்டு பாடி காமிச்சிட்டு இருக்காங்க. கீழே வந்துட்டு ராஜா அந்த கிழவி மட்டும் இப்போ வரட்டும், அவளுக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி நின்றுக்கிட்டு இருக்கா. அந்த சைடு கோகிலா போயிட்டு ரூபஸ்ரீ கால் பண்ணுறாங்க. என்னாச்சு பாட்டி, நான் சொன்ன வேலையை முடிச்சிட்டியா அப்படின்னு கேட்க, எங்கே இருந்துடி முடிக்கிறது, என்னை உள்ளேயே விட மாட்டேங்காண்டி, அதாண்டி அந்த தடிக்கார பையன் தீபா புருஷன் கூட ஒருத்தன் சுற்றிக்கிட்டு இருப்பானே குட்டை கத்திரிக்கா, அவன் உள்ளேயே விட மாட்டான்டி, எப்படியாவது ஏமாற்றி போகலான்னு பார்த்தா கட்டை எடுத்து சாத்த சாத்தன்னு சாத்திட்டாண்டி, உடம்பெல்லாம் வலிக்குதுடி, நான் வந்துட்டு தப்பிச்சு வந்ததே பெரும்பாடு அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது, ஒழுங்கா அவகிட்ட இந்த விஷயத்தை சொல்லிட்டு தான் இந்த பக்கம் வந்து சேரணும், இல்லைன்னு வச்சுக்கோ அவ்வளோதான் உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன், இல்லைன்னா எங்கிட்ட வரவே வராத, அவன் என்ன உன்னை பார்த்து சும்மா விடலாட்டி ஏதாவது மார்வேஷம் போட்டு போ அப்படின்னு சொல்ல, இந்த ஐடியா நல்லா இருக்கே சரிடி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு மார்வேஷம் போட்டு போகிறதுக்கு தயாராக இருக்காங்க. அடுத்து வந்துட்டு தீபா வந்துட்டு பாட ஆரம்பிக்கிறாங்க. அப்பா அப்பா அப்படின்ற மாதிரி பாட்டு பாட ஆரம்பிக்க, அந்த சைடு தீபாவோட அப்பாவுக்கு ஆப்ரேஷன் நடக்க ரெண்டையும் வந்துட்டு மாற்றி மாற்றி காமிச்சிட்டே இருக்காங்க. தீபா பாடுற ஒவ்வொரு பல்லவிக்கு இடையிலே வந்துட்டு மியூசிக்லாம் வரும்ல, அப்போ போல் வந்துட்டு தீபாவும் அவங்க அப்பாவும் சைல்டுஹுட்டில் இருந்த அந்த இதெல்லாம் வந்துட்டு பிக்லாம் வந்துட்டு போட்டு காமிச்சிட்ருக்காங்க. தீபா வந்துட்டு ஓடி பிடிச்சு விளாட்றாங்க. அவங்க அப்பா வந்துட்டு தீபாவுக்கு வந்துட்டு எல்லாமே சொல்லித்தராங்க, பாடம் சொல்லி கொடுக்குறது, தீபா வந்துட்டு தூக்கிடுறது, அப்போ வந்துட்டு அவங்க அப்பா மடியில் வச்சு தாளாட்டுறது, அதுக்கடுத்து சாப்பாடு கொண்டு போயிட்டு தீபா கூட்ட போகிறாங்க. அப்போ வந்து தீபா ஓடி போயிடுறாங்க. அப்பா அடிபட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா வந்துட்டு ஏமாற்றி தீபா வர வைக்கிறது, இந்த மாதிரிலாம் ஒவ்வொன்றா வந்துட்டு ஃப்ளாஷ்பேக் வந்துட்டு ஓட்டிகிட்டே இருக்காங்க. அப்புறமேட்டி வந்துட்டு தீபாவும் நல்லபடியாக பாடி முடிச்சிடுறாங்க. பாடி முடித்ததுமே வந்துட்டு சூப்பராக இருக்குது சாங் அப்படின்ற மாதிரி எல்லாருமே பாராட்டுறாங்க. அதே இது இந்த சைடு கோயிலை மாறுவேஷம் போட்டு சொல்கிறதுக்காக வர ராஜா வந்துட்டு மாறுவேஷம் போட்டாலும் மண்டையில் இருக்க கொண்டையை மறந்த மாதிரி இந்த பொட்டை விட்டுட்டே நீ உன்னை என்னை கண்டுபிடிக்க முடியாது நினச்சி அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கட்டை அடித்து சாத்து சாத்துன்னு சாத்தி வெளியில் அமைச்சு விட்டுறாங்க. ஐயய்யோ இந்த கிளவி திருந்தாது போல அப்படின்ற மாதிரி ராஜா சொல்லிட்டு இருக்கு. அடுத்து வந்துட்டு தீபா பாடி முடிச்சதும் வெளியில் வராங்க. வந்ததுமே சூப்பராக இருந்துச்சு சிஸ்டர் அப்படின்றாங்க. அந்த சைடு கார்த்தி வந்துட்டு தீபா நேரம் பாடி முடிச்சிருப்பாங்க, நான் போய் தீபா கூப்பிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இங்கே வந்ததுமே ராஜா தான் இருக்காரு. தீபா பாடிட்டாங்க, சரி வா உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட, மாப்பிள்ளை நீ சொன்ன மாதிரியே அந்த கிளவி வந்துச்சு மாப்பிள்ள, அது மட்டும் இல்லாமல் நான் சாத்து சாசுன்னு சாத்தி அமுச்சு விட்டேன், அது அப்படின்னாலும் திருந்ததுன்னு நினைக்கிறியா, மறுபடியும் மாறு வேஷம் போட்டு வருது மாப்பிள்ள அப்படின்னு சொல்ல, அவங்க ஆமாம் அவங்க வருவாங்கன்னு எப்படி நீ கரெக்டாக சொன்ன அப்படின்னு சொல்ல, ஐயோ இவ்வளோ நாள் அதுங்க கூட குப்பை கொட்டுறேன், அதுங்க குணம் என்னன்னு சொல்லிட்டு தெரியாதா, பிறவி குணம் தெரியும்டா அப்படின்ற மாதிரி கார்த்தி சொல்கிறாரு. சரி மாப்பிள்ள அது மறுபடியும் வந்தாலும் வரும், நீ போ நான் வேணா இருந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல, ஐயோ பாடியெல்லாம் முடிச்சிட்டாங்க வா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே போகிறாங்க.
நல்லா பாடினீங்களா அப்படின்ற மாதிரி கார்த்தி தீபாவை பார்த்து கேட்க, பாடினாங்களாவா, சூப்பராக பாடி கலக்கிட்டாங்க, இப்போ வந்துட்டு இயர் ஆஃப் the song இதுதான் வரப்போகுது பாருங்கள், சூப்பராக பட்டையை கிளப்ப போகுது, எஃப்எம் சோசியல் மீடியா அது இதுன்னு எல்லாத்துலேயுமே நம்ம சிஸ்டரோட பாட்டு தான் எங்கேயுமே ஒழிச்சுக்கிட்டு இருக்க போது பாருங்க அப்படின்னு சொல்ல, அப்போ வந்துட்டு தீபா மேடம் பெரிய சிங்கர் ஆகிட்டாங்கன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜா வேற ஒருத்திக்க சொல்ல, சிஸ்டர் இந்தாங்க நீங்கள் பாடினதுக்கு 1 லட்ச ரூபா சம்பளம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. சார் 1 லட்ச ரூபா, நான் இதுக்கு நான் இதெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லை சார் அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் உங்கள் குரலுக்கு கிடைச்ச பரிசு தான் அப்படின்றாங்க. சிஸ்டர் நான் இப்போயே சொல்லிட்டேன், அடுத்து நீங்கள் வந்துட்டு பெரிய பாடகி ஆகிட்டீங்கன்னா எனக்கு ஒரு கால் சீட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்ல, சார் கிண்டல் பண்ணாதீங்க சார் அப்படின்றாங்க தீபா. உங்களோட குரலுக்கு இந்த 1 லட்சமே கம்மி தான் அப்படின்ற மாதிரி டைரக்டர் சொல்ல, அப்போ வந்துட்டு ராஜா சொல்கிறாரு, அப்போது இன்னும் போக போக ஒவ்வொரு பாட்டுக்கும் 5 லட்சம் 10 லட்சம் கூடுன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்ல, அதுக்கு ஒரு சந்தேகமுமே இல்லை, இனிமேல் இவங்க வேற லெவலில் போக போகிறாங்க அப்படின்ற மாதிரி டைரக்டர் சொல்லிட்டு இருக்காங்க. உங்களோட பிசுறு தட்டாத வாய்ஸ் சிஸ்டர் அது அப்படின்ற மாதிரி சொல்ல, அடுத்து வந்துட்டு சரிங்க சார் நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமே அங்கேருந்து கிளம்புறாங்க. வெளியில் வந்ததுமே மாப்பிள்ளை நீ போயிட்டு வா நானும் கிளம்புறேன் அப்படின்ற மாதிரி ராஜா சொல்ல, சரிங்கண்ணா நானும் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு, சார் முதல்ல என் அப்பாவை பார்க்க போகணும் சார், நான் வந்துட்டு பாடினதை அப்பா கிட்ட சொல்லணும், அது மட்டும் கிடையாது இந்த பணத்தை வச்சு அவங்களுக்கு ட்ரெஸ்லாம் வாங்கி தரணும் அப்படின்னு சொல்ல, சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு போகிறாங்க. ஹாஸ்பிட்டல் போனதுமே என்ன சார் ஹாஸ்பிட்டல் கூட்டு வந்திருக்கீங்க, இங்கே யார் இருக்கா அப்படின்னு சொல்ல, வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போனால் மைதிலியும் ஜானகி இருக்காங்க. அதை பார்த்தது போய் அழுகுறாங்க. என்னாச்சுமா அப்படின்னு கேட்க அவங்க நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. ஐயோ ஏமா என்கிட்ட ஃபஸ்ட்டே சொல்லலை அப்படின்னு சொல்ல, தீபா உங்கள் அப்பா தான் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆப்ரேஷன் முடிஞ்சு டாக்டர் வெளியில் வராங்க. வந்ததுமே இப்போ எப்படி இருக்காங்க அப்படின்னு கேட்க, இப்போதைக்கு ஆப்ரேஷன் நல்லபடியாக முடிஞ்சிருக்கு, ஆனால் கொஞ்சம் நாள் கழிச்சு தான் எதுனாலும் சொல்ல முடியும் எங்களால் அப்படின்னு சொல்ல, என்ன டாக்டர் நீங்களே இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்ல, நாங்களும் கடவுளை தான் வேண்டிக்கணும், நீங்களும் கடவுளை வேண்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இவங்க எல்லாருமே உள்ளே போய் பார்க்க போகிறாங்க. பார்த்தா அவங்க அப்பாவை பார்த்து தீபா பயங்கரமாக அழுகுறாங்க. அப்பா நீங்கள் வந்துட்டு நினச்ச மாதிரியே நான் பெரிய பாடகி ஆகிட்டேன்ப்பா, பாடிட்டேன்ப்பா, நீங்கள் வாங்கப்பா, எனக்காக வாங்கப்பா, என் கூட பேசுங்கப்பா அப்படின்னு சொல்ல, தீபா அழாதீங்க, அதான் வந்துட்டு டாக்டர் சரியாயிருன்னு சொல்லியிருக்காங்களே, இப்படி வந்துட்டு அழுகாதீங்க அப்படின்னு சொல்ல, அப்பா சார் அப்படின்ற மாதிரி பயங்கரமாக ஃபீல் பண்ணி தீபா அழுகுறாங்க. அந்த பக்கம் மைதிலி ஜானகியுமே அழுதுட்டு இருக்காங்க. அழாதீங்க அப்படின்ற மாதிரி கார்த்தி ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்க, தீபா வந்துட்டு அவங்க அப்பா பக்கத்துலேயே உட்காடுறாங்க. அப்புறம் தீபாவே அவங்க அப்பாவே வந்துட்டு அப்படியே வந்துட்டு ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி மாற்றி மாற்றி காமிக்கிறாங்க. எபிசோடு வந்துட்டு அதோட பார்த்திங்கன்னா முடிஞ்சிருது. நீங்கள் இந்த எபிசோடை பற்றி என்ன நினைக்கிறீங்க, முக்கியமாக சாங்கை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.